அனைவருக்கும் வணக்கம். ஒரு இயக்கத்தை வந்து உண்டு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது இயங்குதலை ஒருத்தவங்க உண்டு பண்றாங்கன்னா அவன் தான் மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு மனிதன். ஒரு சமூகத்தையே ஒரு மாற்றி இதுதான் சரியான திசை அப்படின்னு சொல்லி, இதுதான் சரியான வழி அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வழி நடத்துற அளவுக்கு அப்படி புரட்டி ஒருத்தன் போடுறான்னா அவன் தான் மிகப்பெரிய புரட்சியாளன். அது போல வேலை யாரு இந்த சமகாலத்துல செய்துட்டு இருக்கிறாங்க, அரசியல்ல செய்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணன் சீமான் தாங்க. இதுல வந்து என்னத்தை நம்ம வந்து பெருமையா நம்ம பேச வேண்டியது இருக்கு, பெருமையா நினைக்க வேண்டியது இருக்கு, பெருமையா போற்றி பாராட்ட வேண்டியது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் நம்ம வந்து பேசணும்னா விமர்சிக்குவாங்களே அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து ஒதுங்கி போன காலங்கள் உண்டு. ஆனா இன்னைக்கு இந்த சமகாலத்தின் புரட்சியாளன் அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் தம்பிகளும் சீமானின் தம்பிகளும் இந்த காலத்துக்கு வந்து நின்னதுக்கு அப்புறம் எல்லாமே மாறிடுச்சு. இப்போ ஒரு காலத்தெல்லாம் பாத்தீங்கன்னா பெரியாரை பத்தி நீங்க பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணு ஆஹ் அதெல்லாம் எப்படி நீங்க வந்து பேசலாம், மனுஷனை மனுஷனா மதிக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பூணூலை வெட்டிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு மயிரை பிடிச்சி வெட்டிட்டு இருப்பாங்க. இவங்க அதிகமா செய்த வேலையை அந்த மயிரை வெட்டின வேலை தான், வேற எந்த வேலையும் செய்யல. குடுமிய குடுமிய அவங்க அவங்களுக்குன்னு ஒரு உரிமை இருக்கும், அடிப்படை உரிமை இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு கடமை இருக்கும். அவங்கள ஒரு சக மனிதனா கூட பார்க்காம இங்க நீ கடவுளை மற மனிதனை நினை அப்படிம்பாங்க. ஆனா அங்க வந்து மனிதனை வந்து வேற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இதை வந்து நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இந்த காலகட்டத்துலதான் வந்து அண்ணன் சீமான் அவரோட அரசியல் வருகை வந்து யாருமே எதிர்பார்க்கல. ஆனா எதிர்பார்க்காத சமயத்துல வந்து இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு நின்னதுக்கு அப்புறம் ஒரு இந்த மண்ணுல இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு அது என்ன சொல்ற ஜல்காட்டு வேலை, அந்த ஜிகனா வேலையெல்லாம் இப்போ வந்து நடக்கலைங்க. நடக்கலைன்னா என்ன செய்யறாங்க, எப்படியோ சீமானை வந்து நம்ம வந்து வீழ்த்திடணும், சீமானின் நாம் தமிழர் கட்சி வந்து ஏதாவது செய்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல அமைப்புகள் வந்து அதுக்குள்ளே ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்கிறாங்க. இருந்து என்ன செய்யறாங்க, எங்களை மாதிரி ஊடகவியலாளருக்கு சில ஒர்க் அவுட்லாம் கொடுக்குறாங்க. அந்த ஒர்க் அவுட்லாம் கொடுத்து நீங்க வந்து அது போல செய்துட்டீங்கன்னா ரொம்ப சுகபோகமா இருக்கலாம், அந்த அளவுக்கு வந்து செய்திருவாங்க. அந்த அளவுக்கு செய்து செய்து கொடுத்ததுக்கு அப்புறம் எங்க ஆளுக்கு என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், எது கிடைச்சாலும் ஒரு செய்தி. அது என்ன செய்தினா எது செய்தியா இருக்கணுமோ அது செய்தியா இருக்காது. அப்ப எது செய்தியா தெரியுமா ஆகுது? சர்ச்சையில் சிக்கும் சீமான். என்னடா சர்ச்சையில் சிக்கினாருன்னா அவர் சொல்லிவிட்டாராம், இங்க மகளிர் சங்கங்கள்லாம் என்னடா செஞ்சுச்சுன்னு. உடனே வந்து இந்த மகளிர் சங்கம் வந்து என்ன செய்திருக்கு, நேரா போய் இன்னைக்கு சென்னையில அங்க காவல் அலுவலரை பார்த்து அவர்கிட்ட கொண்டு போய் மனு கொடுத்துருக்குது. என்னடா மனு கொடுக்குதுன்னு அப்படி பார்த்தா, சீமான் வந்து எங்களை திட்டி விட்டாருங்க, எப்படி மாதர் சங்கம் எப்படி இருக்குன்னு திட்டி விட்டாருங்கன்னு. அது சீமான் வந்து என்ன கேட்டாருங்கிறத நீங்க வந்து பார்க்கணும். பல இடங்கள்ல நான் பார்த்திருக்கேன். சீமான் வந்து கல்லு மரத்துக்கு ஏறினதுக்கு அப்புறம் தான் இங்க வந்து காமராஜர் வந்து படிக்க வச்சாரு, சில பேர் தான் குடிக்க வச்சாங்கிற அந்த ஒரு உண்மையே அவர்களே வந்து பேசுற அளவுக்கு வந்து வெளியில கொண்டாந்து அண்ணன் சீமான் தான். அப்ப என்ன செய்யறாரு, அவர்கள் போக்கிலேயே போறாருங்க. போய் அப்படியே வந்து திசை திருப்பி விட்டுறாரு. அவன் அப்படியே திரும்பி பாக்குறான், ஏ இப்ப நீ சொல்லுடா அப்படின்னா அவனுக்கு வந்து அந்த இடத்துல உண்மை மட்டும்தான் வருது. அதே போலதான் இத்தனை நாள் மாதர் சங்கம் எங்க இருந்துச்சு, தூங்குதானதுக்கு அப்புறம் மாதர் சங்கத்துல இருந்து எந்திரிச்சு போறாங்க. டக் டக் டக்குன்னு போய் போய் அங்க வந்து சென்னையில அங்க அது அது அலுவலரை பார்த்து அந்த மனு கொடுக்குறாங்க. மனு கொடுத்து என்ன சொல்றாங்க, சீமான் வந்து இப்பெல்லாம் பேசிவிட்டாங்க. சில பேர் வந்து நான் இதுல எக்ஸலத்தெல்லாம் பார்த்தேன், இடியட் சீமான் எங்களை போய் இப்படி பேசிட்டாரு. என்ன பேசினாரு? இப்ப வரைக்கும் அவர் பேசினதுக்கு உண்டான பதிலுக்கு அந்த இடத்துல வரவே இல்லை. அவர் என்ன கேட்டாரு, ரிதன்யாங்கிற ஒரு தங்கச்சி ஒரு தற்கொலைக்காக தள்ளப்பட்டு அது தற்கொலை செய்திருக்கிறாங்க, அது ஆடியோ வெளியில வந்திருக்குது, அது எல்லாருமே பார்த்துருக்கீங்க, சம்பந்தம் இல்லாததுக்கெல்லாம் மாதர் சங்கம் வந்து பொங்கி வருவீங்கல்ல, இப்ப எங்கெங்க போனீங்க? அதான் அதோட சாராம்சம். அதானே அதுல வந்து சில வார்த்தைகள் மேல வந்துச்சு கீழே வந்துச்சு அப்படிலாம் நீங்க வந்து இட்டு கட்டி பேசுங்க. ஆனா அந்த வார்த்தைக்கு ஏதாவது ஒரு பதில் உங்கள்கிட்ட இருக்கா? இல்ல. அப்ப என்ன செய்றீங்க, சீமான் வந்து எங்களை வந்து இப்படி பேசிட்டாரு, பேசுனதுனால தானங்க இன்னைக்கு வந்தீங்க, இல்லாட்டி இப்ப கூட வந்திருக்க மாட்டீங்கல்ல. மாதர் சங்கங்கள் நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எத்தனை பெண்கள் வந்து கண்ணுக்கு முன்னாடியே வார்த்தையால சொல்ல முடியாத அளவுக்கு வந்து துன்பப்பட்டு பாலியல் வன்கொடுமையால சாகடிக்கப்பட்டாங்க, செத்தாங்க. அன்னைக்கெல்லாம் இந்த மாதர் சங்கங்கள்ல எத்தனை மாதர் சங்கம் வந்து இறங்கி நின்று இருக்கும் நீங்களாம் நினைக்கிறீங்க? நான்லாம் நல்லா தெரியும், இன்னும் அந்த புத்தகங்கள்லாம் வச்சிருக்கிறேன், எடுத்து காட்டுறேன் நான். அப்ப இது போல நேரங்கள்ல அன்னைக்கு இது இந்த போல ஒரு சீமான் இல்லையே அப்படிங்கிற வருத்தம் வந்து பல பேருக்கு இருந்தது. ஆனா இன்னைக்குதான் எங்க புள்ள, அதை எங்க அண்ணன் நம்ம சீமான் வந்து இந்த இடத்துல இறங்கி வந்ததுக்கு அப்புறம் துடிக்கிறாங்க. சில பேர் என்னமோ எம்பிபிஎஸ் படிச்சு முடிச்சா நான் டாக்டருக்கு தான் நான் போவேன், அதெல்லாம் முடியாது, நான் டாக்டரா தான் ஆவேன், நான் ஊசி போடுவேன் அப்படின்னு சொன்னப்ப, ஆஹ் அதெல்லாம் முடியாதுப்பா, அதெல்லாம் செய்யக்கூடாதியா, நீ வா வந்து நம்ம வீட்டுல வந்து மாடு மேய், வா இன்னும் ரெண்டு பேரும் மாடு மேய்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம சீமான் வந்து கையை பிடிச்சி அழைச்சிட்டு போனா அப்படிங்க, நீ தான் சிஎம் ஆகணும்ப்பா, நீ தான் சிஎம், தமிழ்நாட்டின் அடுத்த சிஎம் நீ தான் அப்படின்னு சொல்லி ஏதோ வேற ஒரு கூட்டணி கட்சியில உங்களுக்கு ஆட்சியில பங்கு தரோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட அண்ணன் வன்னியரச, நம்மளோட நண்பர் வன்னியரச கூப்பிட்டு போய் அங்க நிக்க வச்ச மாதிரியும், இல்ல இல்ல நீ அப்பெல்லாம் செய்யக்கூடாது, நீ ஆடு மாடு மேயி, நீ வந்து கல் இறக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சீமான் வந்து அவங்க எல்லாம் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்த மாதிரியும், அவரு யாரு நம்ம வன்னியரசு அண்ணன் அந்த கட்சியில எனக்கு தெரிஞ்சுங்க, நான் பேரை சொன்னோம்னா தம்பி வேற பேர் சொல்லியிருக்கான் இடுமாவனம், அவரை பத்தி வீடியோ போட்டிருக்கிறேன், அவருக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஆயிடுமேங்கிறதுக்காக நம்ம வந்து நான் கடந்துடுறேன். அந்த அண்ணனை தவிர பாக்கி எத்தனை பேர் வந்து அந்த அளவு ஒரு உணர்வோட இருப்பீங்கிறது தெரியல. நம்ம அண்ணன் ஒரு மிக சிறப்பா வந்து பல இடங்கள்ல சொல்றாரு, சாதிய வன்கொடுமை சாதிய வன்மம் கொண்ட அமைச்சர்கள் பல பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் கிடையாதுங்க, திராவிடம் தாங்க நல்லது, திராவிட மாடல் தாங்க சரின்றீங்க. இதெல்லாம் அடிச்சு உடைக்கணும். இது வந்து முற்று முழுவதும் அண்ணன் சீமானின் காலத்திலேயே மிக சிறப்பா நம்ம கொண்டாடணும். இங்கே சில பேர் வந்து நன்றி கெட்டது சிலது இருக்கும். இங்க சீமானால் நாங்கள் வந்து இன்னைக்கு நான் பார்த்தேன், யாருன்னு கூட சொல்றது தெரியாம போல இருக்கு, அது நம்ம சொல்ல வேணாம். இன்னைக்கு பாக்குறேன், நீதிமன்றத்தில், திருச்சி நீதிமன்றத்துல வந்து இந்த வைகோ வந்து தாக்குனதா ஒரு வழக்கு ஒண்ணு. அதுல வந்து எனக்கு நல்லா தெரியும், அப்பயும் நான் ஊடகத்துல ஃப்ரீலான்சரா இருந்தேன். அப்பயே எனக்கு தெரியும், இந்த நிகழ்வுலாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சுதான் அண்ணன் சீமான் வெளியில வராரு திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து. ஆனா அதுல இவங்க எல்லாம் செஞ்சதுல திமிர்ல வந்து மாட்டி விட்டு விட்டு அண்ணனை அந்த வழக்குல சம்பந்தம் இல்லாம அண்ணன் போய் அதுல வந்து என்னன்னே தெரியாது. ஆனா ஏ ஒன்னா கொண்டு போய் அண்ணன் தான் போட்டிருக்காங்க. அந்த வழக்கை கொண்டு போய் அதுக்கு கீழே இன்னைக்கு நீதிமன்றத்துல நின்று வந்துட்டாங்களா, ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சான். அதனால வந்து எங்க வாழ்க்கையெல்லாம் போயிடுச்சு சீமானை நம்பியதால். உங்கள் நம்பினதால் சீமான் இன்னைக்கு வந்து அந்த இடத்துல நீதிமன்றத்தில் நின்று இருக்கிறாரு. இல்லாட்டி அவருக்கு என்ன இருக்கு? அவர் பொறுக்கித்தனம் பண்ணுங்கன்னு யாரா சொல்லியிருக்கிறாரு? யாரையாவது பொறுக்கித்தனம் பண்ணி இருக்கிறாரா? ஆனா எதுவுமே தெரியாதான்னு கேட்டா எல்லாமே தெரியும். பழைய சீமான் வேற, இன்னைக்கு இருக்கிற சீமான் வேற. இன்னைக்கு வந்து மிகவும் பண்பட்ட பக்குவப்பட்ட சீமானா இருக்கிறாரு. அவரோட அந்த காட்டாற்று வெள்ளம் மாதிரி பழைய சீமானா வந்து இன்னைக்கு பார்க்க ஆரம்பிச்சோம்னு வச்சாங்க, பல இடங்கள்ல பல பேர் வந்து பேச முடியாது. அந்த பேச முடியாத அளவுக்கு அந்த ஆள் பேசுற பேச்சுக்கு வந்து பதில் சொல்றது இன்னை வரைக்கும் அவன் பிறக்கல, இனிமே பிறக்கவும் மாட்டான். எடுத்துக்காட்டா நடக்குது இல்ல, நம்ம பாக்குறோம்ல. சில பேர் வந்து இதுல பார்த்துட்டு இருக்க நீங்களே சிந்திச்சு பாருங்களேன். ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து பேசக்கூடிய அந்த நேரம் வந்து மதிய நேரம் ஆயிடுச்சுன்னா மக்கள்லாம் எழுந்து போயிடுவாங்கிறதுக்காக அந்த நேரத்தை வந்து எடுத்து எனது போர்வால் தம்பி வைகோ வந்து பேசுவார்னு சொல்லி வைகோவை பேச வச்சு எல்லாரையும் உட்கார வச்சு கூட்டத்தெல்லாம் உட்கார வச்சு அதை ஒரு கட்டுக்கோப்பா கட்டி போட்ட காலங்கள் இருந்திருக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்ல கேட்டிருக்கிறோம். ஆனா அந்த வைகோ பேசும்போதே அவங்க கட்சிக்காரர்கள் அதே ஆட்கள் தானே இன்னைக்கு இருக்கிறாங்க. அந்த சேர்ல உட்கார முடியாம எந்திரிச்சு போறாங்கன்னா அவங்க வெளியில வைகோ கட்சியாக இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ள வந்து சீமான் வந்து ஊடுருவிட்டாங்கிறதாங்க உண்மை. இதுக்கப்புறம் சீமான் பேச்சை கேட்டவன், சீமானோட அரசியலை பார்த்தவன் வேற அரசியலுக்கு போக முடியாது. சீமான் பேச்சை கேட்டவன் வேற யார்ட்டையும் இருக்க முடியாது. ஏன்னா அந்த பேச்சோட அந்த இதுல வந்து ஒரு சத்தியம் இருக்கும். இன்னைக்கு உனக்கு பிடிக்கல பிடிக்குது அது அடுத்தது. ஆனா சீமானோட சத்தியம் தவந்த அந்த சத்தியம் தவழ்ற அந்த பேச்சு இருக்குல்ல, அந்த பேச்சுக்கு வந்து வேற எதுவுமே கிடையாது. அதனாலதான் அந்த அளவு வந்து சத்தியமா அந்த சத்தத்தோட வந்து பேச முடியுது. ஒரு அந்த பேச்சிலே ஒரு யுத்தம் செய்யற அளவுக்கு அந்த பேச்சு இருக்குது அப்படின்னா அது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பேச்சுல இருக்கிற அந்த உண்மை, நியாயம், அந்த ஒரு தர்மம். அதை மீறி இன்னைக்கு வந்து வேற யாராலையும் பேச முடியலங்கிறதுனால்தான் பல பேரோட இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, பல பேர் வந்து ஆளுங்கட்சியில கூட்டணியா இருக்காங்க, பொறுப்புல இருக்கிறாங்க, மக்களால் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டோம்னு சொல்லி வாக்கை வாங்கினவங்க பல பேர் இருக்கிறாங்க. வாங்கிட்டு இருக்கிறவங்க கூட கூட்டத்தை உட்கார முடிய வைக்க முடியல அப்படின்னா அப்ப அந்த மக்கள் மனதிலையும் அவர்களோட தொண்டர்கள் மனதிலையும் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் உள்ள போய் சேர்ந்துடுச்சு.
சீமானும் நாம் தமிழர் கட்சியும் பல போராட்டங்கள் பல நிகழ்வுகள் வந்து முன்னெடுத்து நம்ம பண்ணியிருக்கிறோம். இது பல ஆண்டுகள் நம்ம பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் மிக நேர்த்தியா அதை வந்து அந்த ஒரு அந்த வடிவமைச்சு அதை வந்து கொண்டு போய் சேர்த்து இப்படிதான் இருக்கணும், நேர்த்தியோட நடக்கணும், இது வந்து நம்மளோட மக்கள்கிட்ட, அது நம்ம பிள்ளைகள்கிட்ட நம்ம இப்படிதான்டா இருக்கணும், இங்க பாரு வேட்டியை கட்டுற மேற்கொண்டு வந்து ஏத்தி கட்டுற வேலையை விட்டுறணும், இந்த மடிச்சு கட்டுல நிக்க கூடாதான்னு சொல்லி சீமான் வந்து அன்னையிலிருந்து எங்களை எங்களைனா நாம் தமிழர் கட்சியில உள்ள அத்தனை பிள்ளைகளையும் வந்து ஒரு வடிவமைச்சு வளர்த்துருக்கிறாரு. விசில் அடிக்கக்கூடாது, கொடி எடுத்து தலையில கட்டக்கூடாது, இங்க வாகனத்துல ஹார்ன் அடிச்சுட்டே போகக்கூடாது, வாழ்க ஒழிக அந்த ஒரு கோஷம் போடக்கூடாது, வெடி போடக்கூடாது. நமக்கு இந்த பூமி எப்படி நமக்கு சொந்தமோ அதே போல வந்து காக்கைக்கும் குருவிக்கும் இந்த பூமி சொந்தம். இதை வேற எவனும் பேச மாட்டான், எவனுக்கும் தெரியாது, தெரிஞ்சாதான் பேசுவான். அவன் இந்த அளவு இந்த மண்ணை நேசிக்கிறானா அந்த நேசிக்கிறதுவனுக்கு வந்து நம்ம போய் ஆட்சி அதிகாரம் கொடுக்கணும். இப்ப நம்ம பாக்குறோம், இப்போ ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி கூட வந்து நம்ம tvk தமிழக வாழ்வுரிமை கட்சா அது ஒண்ணு நடக்குது, அது நடந்துட்டு போட்டோம். தமிழக வெற்றி கழகம் அவங்க வந்து விஜயோட கட்சியோட அந்த ஒரு போராட்டம் கூட பண்ணாங்க பாத்தீங்களா? அந்த போராட்டத்துல அவர் வந்து ஒரு பட்டியலே போட்டாரு, இதுல எல்லாம் இங்க tvk உங்க கூட தான் நிற்கும் அப்படின்னு சொல்லி. ஆனா அதுல எல்லாத்துலயும் இன்னுமே நிக்குங்கிறாரு பாருங்க, அது எல்லாத்துலயும் நின்னவர் வந்து அண்ணன் சீமான் தான். இதை வந்து நம்ம மறந்துடக்கூடாது. ஒருத்தன் இந்த மண்ணுக்காக ஒருத்தன் நிக்கிறான்னா அவனுக்காக அவனை காக்க நம்ம வந்து நிக்கணும். அதுதான் வந்து ஒரு தர்மம், அதுதான் வந்து நீதி. அதை மறந்துட்டு இல்லைங்க எனக்கு வந்து சீமானை பிடிக்கலங்க, அவங்க கொஞ்சம் கட்டையா இருக்கிறாங்க, கருப்பா இருக்கிறாங்க, என்ன இப்ப நம்ம கட்சியில உள்ள பிள்ளைங்க என்ன வந்து அண்ணன் பழைய மாதிரி பேசுறதுலாம் இல்லை, என்டி தான் பேசினாலாச்சு, எங்க அப்பா சித்தன்னைக்கு பேசினாரு, இப்ப அதுக்கப்புறம் வந்து இடையில ஒரு நாள் பேசியிருக்கான், அவ்வளவுதான். இப்ப பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுக்குன்னு எட்டி போயிட்டா இங்க வந்து நம்ம காத்து வந்து எப்படியா இருந்தாலும் நம்ம கூட தாங்க இருக்கும். நம்ம வந்து எதுவுமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தாலும் அந்த காத்து நம்ம கூட இருக்கிற வரைக்கும் நம்ம மூச்சு காத்து நம்மள்ட்ட இருக்கும், நம்ம உயிர் நம்மள்ட்ட இருக்கும். அதே போல இந்த உணர்வு வந்து எப்பெல்லாம் இருக்குதோ அப்பெல்லாம் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியா தான் இருப்போம். அந்த உணர்வு இருக்கிற வரைக்கும் அண்ணனுக்கு சீமானுக்கு தம்பியா தான் இருப்போம். பேசிக்கிட்டு இருந்தாதான் அண்ணன் தம்பியா இல்லையே. இந்த மண்ணுக்கு வந்து சீமான் முன்னாடி நேர்ந்து விட்டுருக்குதா? இல்ல. சீமானுக்கு என்ன கடமை இருக்குதோ அதே கடமை எனக்கு இருக்குது. சீமான் கட்சியை வச்சு நடத்திட்டு இருக்கிறாரா? அந்த கட்சி நடத்துறதுக்கு ஒரு ஊடகம் வந்து சரியான ஒரு உறுதுணையான ஒரு ஊடகம் இல்லையா? வெகுசான ஊடகங்கள் இல்லையா? நம்மளே ஊடகமா மாறணும் அப்படிங்கிற திட்டம் போட்டு ரொம்ப கஷ்ட கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து பண கஷ்டம் ரொம்ப இருக்குது. அடிக்கடி இந்த வழக்கு போடுறேன், அது நோட்டீஸ் கஸ்ட்லாம் அனுப்பிட்டு இருப்பாங்க. ஆனா அதை மீறியும் கூட சட்டம் படிக்கிறோம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து நம்ம கட்சிக்காரன் ஒரு ஊடகமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் நம்ம அரசியல் மாநாடுன்னு பதிவு பண்ண அனுப்புறோம். இதே போலதான் என் தம்பி இடும்பவனம் கார்த்தியும் இன்னைக்கு வந்து தம்பி பல பேர் அங்க இருக்கிறாங்க. அதுல பல பேருமே வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கிற அத்தனை பிள்ளைகளுமே வேற மாதிரி இருப்பாங்க.
இவங்களை கொண்டு போய் நீங்க கொண்டு போய் நிப்பாட்டிட்டீங்கன்னா அந்த ஒரு நாடு எப்படி இருக்கணுங்கிறது எடுத்துக்காட்டா இருப்பான். இப்ப எங்க கட்சியில வந்து கூட்டம் நடக்கும், நாம் தமிழர் கட்சியில நம்ம கட்சியில கூட்டம் நடக்குது, அங்க கீழே கிடக்குற அந்த பேப்பர் மேற்கொண்டு கீழே கிடக்காது, அதெல்லாம் வந்து உடனே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுட்டு போயிடுவோம். ஆனா அதே போலதான் தமிழக வெற்றி கழகத்திலையும் ஒரு இது பண்ணியிருக்கிறாங்க, வழக்கு கூட போட்டிருக்காங்க. அந்த தடுப்பு இருந்ததெல்லாம் அது மக்கள் பணங்க, அது நம்மளோட பணம், அது அதை போய் அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க. அதையும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் நம்மளையும் வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. மக்களுக்கு மனசாட்சி உறுத்தும். பல மக்கள் அதனாலதான் வந்து நம்மளை வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்து உண்டு பண்ணிட்டாங்க. பல மக்கள் நம்மளை வந்து தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க, தேடி வந்துகிட்டு இருக்கிறாங்க. இங்க வெளியில இருக்க கட்சிக்காரர்கள் மேற்கொண்டு அண்ணன் சீமானை உள்ளுக்குள்ளேயே வந்து ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டான். சீமானை தவிர்த்து விட்டு அவனால வந்து அரசியல் பண்ண முடியல. அப்ப நம்மளாம் என்ன செய்யணும்? எல்லாரையுமே பதறாம இருக்கணும், அதே சமயத்தில் சிதறாம இருக்கணும். அண்ணன் சீமானின் தம்பிகளை அவரோட கொள்கைகளை நம்ம கைப்பற்றி நம்ம வந்து போகணும். அதை நம்ம வந்து பின்பற்றி நம்ம வந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உழைக்கிறதுக்கு நம்ம வந்து தயாரா இருக்கிறோங்கிறத இருக்கும். அதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் சீமானை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆக்கணும். இதை உறுதி எடுத்து நம்ம வேலை செய்வோம். தம்பிகள் பதறாம இருங்க, அதே சமயத்தில் சிதறாம இருங்க. உறுதியா நம்ம தான் வெல்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் சீமான் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு, அதை ஆக்குறோம். நன்றி, வணக்கம்.